பொதுவா திமுக காரங்க நடத்துற கட்சி மாநாட நீங்க பாத்திருப்பீங்க.
சரி, ஒரு கல்யாணத்துக்கு நம்மளால முடிஞ்ச உதவி நான் 5000 ரூபாய் தரேன் முதல்ல. ஆனா உன் புள்ள எட்டாவது படிக்கணும்.
திமுக கூட்டத்தில் இருதரப்பினர் மோதிக்கொண்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
முதலமைச்சர் பேசிவிட்டு சென்ற சில நிமிடங்களிலேயே வெளியே வந்த பொதுமக்கள் போட்டி போட்டுக்கொண்டு அங்கு தோரணங்களாக வைக்கப்பட்டிருந்த பழங்களை அள்ளி சென்றனர்.
திமுகவினர் பேசிய காசு தராததால் கூட்டத்திற்கு வந்த மக்கள் சேர்களை எடுத்து சென்றனர்.
திமுக நிர்வாகிகளுக்கு பீர் பாட்டிலுடன் கூடிய அசைவ விருந்து அளித்த சம்பவம் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
திமுக காரங்க நடத்தின இந்த குரளி வித்தையை எல்லாம் எப்படி மாநாடுன்னு சொல்ல முடியும்? அப்போ எதுதான் மாநாடு பார்க்கணுமா? நெல்லையில் மத்திய உள்துறை அமைச்சரின் தலைமையில் பாஜக சார்பில் நடைபெறவிருக்கும் மாபெரும் பூத் கமிட்டி மாநாட்டை காணுங்கள்.